வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மணப்பெண்ணை வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வா என்று கூறுவதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நமது முன்னோர்கள் நமது வாழ்க்கையை நடத்துவதற்கு பல வகையான கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் வகுத்துத்தான் வாழ்ந்தார்கள். அப்படி அவர்கள் வகுத்து வைத்த பல வகையான கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் நாம் இன்றளவும் பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றி வரும் பல கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகளில் ஒன்றுதான் புதிதாக திருமணமான மணப்பெண் முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்கு செல்லும் போது வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வரச் சொல்வது. இப்படி சொல்லுவதற்கான காரணம் என்ன என்பது பற்றித்தான் மேலும் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நமது பாதங்களை மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்வது நமது ஆரோக்கியத்தை மட்டுமல்லாமல் எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய வைக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. நமது பாதங்களை மிகவும் சுத்தமாக பராமரித்தால் எங்களுடைய பாதத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பது ஆன்மீக நம்பிக்கையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய வலது பாதத்தில் நாராயணன் சகிதமாக அன்னை மகாலட்சுமி குடியிருக்கிறார் என்பது நம்பிக்கை. பொதுவாக லட்சுமி என்றாலே அழகு என்றுதான் பொருள். அதனால் அழகாக உள்ள அனைத்து இடத்திலும் மகாலட்சுமி குடியிருப்பார் என்பது நம்பிக்கை. அதாவது நிறைந்து நிற்கும் நெல்வயல், சுத்தமான மாட்டுத் தொழுவம், நீர் நிறைந்த ஆறு, குளங்கள் மற்றும் மகிழ்ச்சியான வீடு என இயற்கை அழகு கொஞ்சும் அனைத்து இடங்களிலும் மகாலட்சுமி இருப்பாள் என்று நம்புகிறார்கள். அதனால் இனிமேல் எங்களுடைய பாதங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வலது காலின் ரகசியம் என்ன? எங்களுடைய முன்னோர்கள் கூறியது போல வலது காலில் நாராயணன் சகிதமாக அன்னை மகாலட்சுமி குடியிருக்கிறார். அதனால் தான் திருமணமான பெண்ணை புகுந்த வீட்டிற்கு முதல் முறையாக வரும் பொழுது தலைவாயிற்படியில் ஒரு படி நெல்லை வைத்து அதனை அவரின் வலது காலால் வீட்டின் உள்புறம் தள்ளிவிட்டு வீட்டின் உள்வரும் பழக்கம் இருக்கிறது. இதன் மூலம் மணப்பெண்ணின் வலது காலில் நாராயணன் சகிதமாக குடியிருக்கின்ற அன்னை மகாலட்சுமி எங்களுடைய வீட்டிற்குள் வருவாள் என்பது நம்பிக்கை. இதனால் தான் புதிதாக திருமணமான மணப்பெண்ணை புகுந்த வீட்டிற்குள் நுழையும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து வரச் சொல்கிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.